என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் துன்பங்களை நான் அறிவேன். கடமைகளின் சுமையில் சிக்கித் தவிக்கும் உன்னை பார்க்கும்போது என் மனம் கனக்கிறது. ஒரு கடமையை நிறைவேற்ற இன்னொரு கடமையை ஏற்றுக்கொண்டு, அதை நிறைவேற்ற மற்றொரு கடமையை ஏற்றுக்கொண்டு இப்படி முடிவில்லாத வட்டத்தில் சிக்கித் தவிக்கிறாய். உன் நேர்மையான உள்ளத்தை நான் அறிவேன். யாரையும் ஏமாற்ற நினைக்காத உன் தூய்மையான எண்ணங்களுக்கு நான் சாட்சி. ஆனால் இன்று நான் உனக்கு புதிய பாதையை காட்ட வந்திருக்கிறேன். என் பிள்ளாயே, உலகியல் பொறுப்புகளின் பாரம் உன் தோள்களில் அதிகமாகிக் கொண்டே போகிறது. ஒரு பொறுப்பை நிறைவேற்ற இன்னொரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அதன் சுமை மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போகிறது. இந்த சுழற்சியில் எப்போது நிம்மதி கிடைக்கும் என்று அறியாமல் தவிக்கிறாய். உன் மனதில் எப்போதும் கவலை குடிகொண்டிருக்கிறது. இரவில் தூக்கமின்றி புரளும் போது நான் உன் அருகில் இருப்பதை அறிவாயா? உன் வேதனையை நான் புரிந்து கொள்கிறேன். உன் கண்ணீரை நான் காண்கிறேன். பலர் உன்னை ஏமாற்றுகிறார்கள். உன் நல்ல குணத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். உன் நேர்மையை சாக்காக வைத்து உன்னிடம் அதிக சுமைகளை ஏற்றுகிறார்கள். உன் பொறுப்புடைமையை பலவீனம் என்று நினைத்து உன்னை சுரண்டுகிறார்கள். ஆனால் நான் உன் நேர்மையான உள்ளத்தை மதிக்கிறேன். உன் பொறுப்புணர்வை பாராட்டுகிறேன். இந்த உலகில் உன்னை போன்ற தூய்மையான ஆத்மாக்கள் அரிதாகவே இருக்கிறார்கள். உன் குடும்பத்தில் அமைதியின்மை நிலவுகிறது. உன் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள் அதிகரிக்கின்றன. உன் பிள்ளைகளுக்கு போதுமான கவனம் செலுத்த முடியாமல் வேதனைப்படுகிறாய். உன் வீட்டில் மகிழ்ச்சி மறைந்து போனதாக உணர்கிறாய். ஆனால் என் பிள்ளாயே, இந்த நிலை நிரந்தரமானது அல்ல. இன்னும் சிறிது காலம் பொறுமையுடன் காத்திரு. புதிய விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ நேர்மையானவன். உன் வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவன். வாங்கிய உதவியை திருப்பித் தர வேண்டும் என்ற உன்னத நோக்கம் உள்ளவன். உன் இந்த நல்ல குணங்களுக்காக நான் உனக்கு வழிகாட்டுவேன். புதிய வாய்ப்புகளை தருவேன். உன் பிரயத்தனங்களுக்கு பலன் தருவேன். உன் நேர்மையான முயற்சிகளை வெற்றியுடன் முடிவுக்கு கொண்டு வருவேன். பொறுப்பாளிகள் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் போது உன் குடும்பத்தின் மானம் பாதிக்கப்படுகிறது. பிள்ளைகள் முன் தலைகுனிய வேண்டிய நிலை ஏற்படுகிறது. உன் மனைவி வெட்கத்தால் உறவினர்களிடம் முகம் காட்ட முடியாமல் தவிக்கிறாள். ஆனால் இனி அந்த நாட்கள் மாறும். நீ நிமிர்ந்து நடப்பாய். உன் குடும்பம் கௌரவத்துடன் வாழும். உன் பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நடப்பார்கள். உன் உடல் நலம் கூட இந்த கவலைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நெஞ்சு படபடப்பு அதிகரிக்கிறது. மன அழுத்தம் கூடுகிறது. இரவில் தூக்கம் வராமல் தவிக்கிறாய். பசியின்மை ஏற்படுகிறது. ஆனால் இனி உன் ஆரோக்கியம் மேம்படும். மன அமைதி திரும்பும். இனிய தூக்கம் வரும். உன் முகத்தில் பொலிவு திரும்பும்.
பல இடங்களில் உதவி பெற்றிருப்பதால் யாரிடம் எதை எப்போது செலுத்துவது என்று குழம்பிப் போகிறாய். எந்த பொறுப்பை முதலில் நிறைவேற்றுவது, எப்படி திட்டமிடுவது என்று தெரியாமல் திகைக்கிறாய். நான் உனக்கு சரியான வழியை காட்டுவேன். படிப்படியாக அனைத்து பொறுப்புகளையும் நிறைவேற்றலாம். முறையான திட்டமிடலுடன் அனைத்தையும் ஒழுங்குபடுத்தலாம். சிலர் உன்னை அவமானப்படுத்துகிறார்கள், கடுமையான வார்த்தைகளால் மிரட்டுகிறார்கள், உன் வீட்டு வாசலில் வந்து கூச்சல் போடுகிறார்கள், உன் நண்பர்கள் முன்னும் உறவினர்கள் முன்னும் உன்னை சிறுமைப்படுத்துகிறார்கள். ஆனால் இனி அந்த அவமானம் தேவையில்லை. நான் உன் மானத்தை காப்பாற்றுவேன், உன் சுயமரியாதையை மீட்டுத் தருவேன். உன் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் கூட மற்ற பிள்ளைகள் உங்கள் குடும்ப நிலைமையை பற்றி பேசும்போது வேதனைப்படுகிறார்கள், தலை குனிந்து நிற்கிறார்கள். அவர்களால் நண்பர்களுடன் சுதந்திரமாக பழக முடியவில்லை. ஆனால் விரைவில் அவர்கள் மகிழ்ச்சியுடன் விளையாடுவார்கள், நம்பிக்கையுடன் படிப்பார்கள், அவர்கள் முகத்தில் புன்னகை மலரும். திருமணமான உன் மகள் தன் கணவன் வீட்டாரிடம் கூட இந்த நிலைமையை பற்றி பேச முடியாமல் வேதனைப்படுகிறாள். அவள் தன் தந்தையின் நிலைமை தெரிந்தால் கணவன் வீட்டார் என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படுகிறாள். உறவினர் வீடுகளுக்கு செல்ல முடியாமல் தவிக்கிறாள். விழா நாட்களில் கலந்து கொள்ள முடியாமல் வருந்துகிறாள். ஆனால் இனி எல்லா இடங்களுக்கும் மரியாதையுடன் செல்வாள், கம்பீரத்துடன் நடந்து கொள்வாள். உன்னை கடுமையாக நடத்துபவர்களை நீ மன்னித்துவிடு. அவர்களுக்காக நல்வாழ்த்துக்களை சொல்லு. அவர்களின் மனம் மாறும். அவர்கள் உன் நல்ல குணத்தை உணர்ந்து கொள்வார்கள். பகைமை நீங்கி நட்பு பிறக்கும். உன் சிரமங்களை அறிந்து அவர்கள் உனக்கு உதவிகரம் நீட்டுவார்கள். நீ கடின உழைப்பாளி, நேர்மையானவன், யாரையும் ஏமாற்ற நினைக்காதவன், எளிமையும் தூய்மையும் நிறைந்தவன். உன் இந்த நல்ல குணங்களுக்கு நான் நிச்சயம் பலன் தருவேன். உன் பொறுப்புகளிலிருந்து விடுதலை தருவேன். உன் வாழ்க்கையில் வளம் பெருக்குவேன். தொழில் செய்வதற்காக உதவி பெற்றிருந்தாய். ஆனால் அந்த தொழில் இழப்பில் போனது. அதனால் பெற்ற உதவியை திருப்பிச் செலுத்த முடியாமல் தவிக்கிறாய். கவலைப்படாதே, புதிய வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. தொழில் லாபம் தரும். உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் திறமைகள் வெளிப்படும். உன் பிரார்த்தனைகள் வீணாகாது. உன் கண்ணீர் வீணாகாது. நான் உனக்கு புதிய நம்பிக்கையை தருகிறேன். புதிய பாதைகளை காட்டுகிறேன். உன் பொறுப்புகளின் சுமை நீங்கும். வாழ்வில் ஒளி பிறக்கும். மகிழ்ச்சி குடிகொள்ளும். வெற்றி தேடி வரும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கஷ்டங்களை நான் உணர்கிறேன். உன் வேதனைகளை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த சுழற்சியிலிருந்து உனக்கு விடுதலை தருவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை அளிப்பேன். கவலை வேண்டாம் என் குழந்தையே. உன் கண்ணீரை துடைத்துக்கொள். புதிய நம்பிக்கையுடன் எழுந்து நில். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும். என் ஆசீர்வாதம் உன்னை தொடர்ந்து பாதுகாக்கும். உன் வீட்டில் மங்கள நிகழ்வுகளை கூட கொண்டாட முடியாமல் தவிக்கிறாய். பிறந்த நாள், திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாமல் வருந்துகிறாய். ஆனால் இனி உன் வீட்டில் விழாக்கள் கொண்டாடப்படும். மகிழ்ச்சி நிறையும். உன் முகத்தில் புன்னகை மலரும். மாதத் தொடக்கத்திலேயே உன் வருமானம் பொறுப்புகளுக்கு போய்விடுகிறது. குடும்பச் செலவுகளுக்கே வழியின்றி தவிக்கிறாய். ஆனால் இனி உன் வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு கூடும். குடும்பம் செழிப்படையும். வளம் பெருகும். உன் பிள்ளைகளுக்கு நல்ல உணவு கூட வாங்கிக் கொடுக்க முடியாமல் வேதனைப்படுகிறாய்.
அவர்கள் விரும்பும் பொருட்களை வாங்க முடியாமல் மனம் நொந்து கொள்கிறாய். ஆனால் இனி அவர்களின் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அவர்களின் ஆசைகள் பூர்த்தியாகும். அவர்களின் முகத்தில் மகிழ்ச்சி மலரும். பல வருடங்களாக இந்த சுழற்சியில் சிக்கித் தவிக்கிறாய். எப்போது இதிலிருந்து விடுபடுவோம் என்று ஏங்குகிறாய். இனி அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. விரைவில் விடுதலை கிடைக்கும். உன் பிரயத்தனங்கள் பலனளிக்கும். உன் துன்பங்கள் முடிவுக்கு வரும். வயதான உன் பெற்றோரை கூட சரியாக கவனிக்க முடியாமல் வேதனைப்படுகிறாய். அவர்களுக்கு மருந்து வாங்க கூட போதுமான வசதி இல்லை. அவர்கள் முன் தலைகுனிகிறாய். ஆனால் இனி அவர்களை நன்றாக பராமரிப்பாய். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவாய். அவர்களின் ஆசீர்வாதம் பெறுவாய். ஒவ்வொரு மாதமும் பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற பயத்தில் வாழ்கிறாய். அதற்காக இன்னொரு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறாய். அந்த சுமையிலிருந்து விடுபட முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் இனி புதிய வழிகள் பிறக்கும். உன் சுமை குறையும். மன அமைதி கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, உன் துன்பங்களை நான் அறிவேன். இந்த சுழற்சியில் நீ படும் வேதனையை உணர்கிறேன். விரைவில் அந்த வேதனை முடிவுக்கு வரும். நான் உனக்கு விடுதலை தருவேன். உன் கஷ்டங்களை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கை இழக்காதே. என்னை நம்பு. உன் நேர்மையான பிரார்த்தனைகள் எனக்கு கேட்கின்றன. உன் தூய்மையான கண்ணீர் என் இதயத்தை தொடுகிறது. நான் உன் துயரங்களை போக்குவேன். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவேன். உன் குடும்பத்தில் சமாதானத்தை திருப்பித் தருவேன். புதிய வாழ்வை தருவேன். புதிய ஆரம்பத்தை தருவேன். உன் திறமைகள் வெளிப்படும். உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் நல்ல குணங்களுக்கு பலன் கிடைக்கும். உன் வாழ்க்கை மலர்ச்சியடையும். இந்த உலகில் எத்தனையோ சோதனைகள் இருக்கின்றன, எத்தனையோ துன்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் தற்காலிகமானவை. நிரந்தரமானது என் அன்பு மட்டுமே, என் கருணை மட்டுமே, என் அருள் மட்டுமே. அதை நம்பி வா, அதில் நம்பிக்கை வை. உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் பயத்தை விரட்டியடிப்பேன். உன் மனதில் கவிழ்ந்திருக்கும் கவலையை நீக்குவேன். உன் கண்களில் தேங்கியிருக்கும் கண்ணீரை துடைப்பேன். உன் உள்ளத்தில் புதிய நம்பிக்கையை விதைப்பேன். புதிய சக்தியை அளிப்பேன். நான் உன்னுடன் இருக்கிறேன் என் பிள்ளாயே. உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணைவனாக இருக்கிறேன். உன் கஷ்டங்களில் உன் ஆறுதலாக இருக்கிறேன். உன் இருளில் உன் வெளிச்சமாக இருக்கிறேன். என்னை நம்பு, என் அருளை நம்பு. அனைத்தும் நலமாகும். கவலை வேண்டாம், கண்ணீர் வேண்டாம். புதிய நம்பிக்கையுடன் எழுந்து நில். உன் தலையை நிமிர்த்தி நட. என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பிறக்கும், வளம் பெருகும், சமாதானம் குடிகொள்ளும், வெற்றி வந்து சேரும். நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். என் அன்பு மகனே, உன் இதயத்தில் மறைந்திருக்கும் ஆழமான வேதனைகளை நான் காண்கிறேன். உன் மனதில் எழும் எண்ணங்களை நான் அறிவேன். ஏன் இந்த நிலைமை எனக்கு வந்தது என்று கேட்கிறாய். ஏன் நல்லவர்களுக்கு கஷ்டங்கள் வருகின்றன என்று வருந்துகிறாய். என் பிள்ளாயே, இவை அனைத்தும் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் செயல்முறைகள். தங்கம் நெருப்பில் புடமிட்டால்தானே பளபளக்கும். அதுபோல உன் உள்ளத்தின் தூய்மை இந்த சோதனைகளால் மேலும் பிரகாசிக்கும். உன் அண்டை வீட்டார் செழிப்பாக வாழ்வதை பார்க்கும்போது உன் மனம் கசக்கிறது. அவர்கள் எந்த கவலையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதை காணும்போது ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலைமை என்று வேதனைப்படுகிறாய். ஆனால் என் குழந்தையே, ஒவ்வொருவரின் வாழ்க்கை பாதையும் வெவ்வேறானது. ஒவ்வொருவரின் கர்ம வினைகளும் வெவ்வேறானவை. உன் பாதை வேறுபட்டது. ஆனால் அது உன்னை மேலான இடத்திற்கு கொண்டு செல்லும். உன் வீட்டில் விளக்கு எண்ணெய் வாங்கக்கூட சில நேரங்களில் வழியின்றி தவிக்கிறாய். கோவிலுக்கு செல்வதற்கான வசதி கூட இல்லாமல் வருந்துகிறாய். ஆனால் என் பிள்ளாயே, கோவில் கட்டிடத்தில் மட்டும் நான் இருப்பதில்லை. உன் இதயமே என் கோவில். உன் நேர்மையான எண்ணங்களே என் பூஜை. உன் தூய்மையான பிரார்த்தனைகளே என் காணிக்கை. எங்கிருந்து என்னை அழைத்தாலும் நான் ஓடி வருவேன். உன் குடும்பத்தில் மருத்துவச் செலவுகள் அதிகரிக்கும் போது உன் மனம் பதற்றமடைகிறது. யாரிடம் உதவி கேட்பது என்று தெரியாமல் திகைக்கிறாய். உன் குடும்பத்தின் உடல் நலம் பற்றிய கவலைகள் உன்னை இரவும் பகலும் துன்புறுத்துகின்றன. ஆனால் நான் உன் குடும்பத்தின் உடல் நலத்தை காப்பாற்றுவேன். அவர்களின் ஆரோக்கியத்தை மீட்டுத் தருவேன். நோய்கள் நீங்கும், குணமாகும். பலமுறை நீ என்னிடம் முறையிட்டிருக்கிறாய். ஏன் என் பிரார்த்தனைகளுக்கு விரைவில் பதில் கிடைக்கவில்லை என்று கேட்டிருக்கிறாய். என் பிள்ளாயே, நான் உன் பிரார்த்தனைகளை கேட்காததில்லை. ஆனால் நான் தரும் பதில் உனக்கு நன்மையானதாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் தாமதம் நல்லதற்கே. சரியான நேரத்தில் சரியான வழியில் உனக்கு உதவி கிடைக்கும். உன் நண்பர்கள் உன்னை தவிர்க்கத் தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் உன்னிடம் உதவி கேட்பார்களோ என்று பயந்து உன்னை சந்திக்க மறுக்கிறார்கள். இதனால் உன் மனம் வேதனைப்படுகிறது. தனிமையில் வாடுகிறாய். ஆனால் என் குழந்தையே, நான் உன் நிரந்தர நண்பன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் நல்ல காலம் வரும்போது புதிய நண்பர்கள் வந்து சேருவார்கள். உன் பழைய நண்பர்களும் திரும்பி வருவார்கள். உன் சமுதாயத்தில் மதிப்பு இழந்துவிட்டதாக உணர்கிறாய். மற்றவர்கள் உன்னை பார்க்கும் பார்வையில் இரக்கமும் அவமதிப்பும் கலந்திருப்பதை உணர்கிறாய். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ள அழைக்கப்படுவதில்லை. உன் கருத்துக்கள் மதிக்கப்படுவதில்லை. ஆனால் இனி உன் சமுதாய அந்தஸ்து உயரும். மக்கள் உன்னை மதிப்புடன் நடத்துவார்கள். உன் அறிவுக்கும் நேர்மைக்கும் மரியாதை கொடுப்பார்கள். உன் திறமைகள் வெளிப்படாமல் புதைந்து கிடக்கின்றன. உன்னிடம் எத்தனையோ நல்ல குணங்கள் இருந்தாலும் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. உன் படைப்பாற்றல் வெளிப்படுத்த முடியாமல் வேதனைப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளாயே, உன் திறமைகளுக்கு வெளிச்சம் கிடைக்கும். உன் ஆற்றல்கள் அங்கீகரிக்கப்படும். உன் படைப்புகள் பாராட்டப்படும். உன் குணங்கள் போற்றப்படும். ஒவ்வொரு புதிய நாளும் புதிய பிரச்சனைகளுடன் தொடங்குகிறது. முந்தைய நாளின் கவலைகள் முடிவதற்குள் புதிய கவலைகள் எழுகின்றன. எப்போது அமைதியாக இருக்க முடியும் என்று தெரியாமல் தவிக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, இந்த புயல் சிறிது காலம் மட்டுமே. பிறகு அமைதியான நிம்மதியான நாட்கள் வரும். மன நிம்மதியுடன் வாழும் காலம் வரும். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் உன்னை அதிகம் வாட்டுகின்றன. அவர்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க முடியுமா, நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொடுக்க முடியுமா என்று கவலைப்படுகிறாய். அவர்களின் திருமணத்தை பற்றி சிந்திக்கும் போது மனம் பதற்றமடைகிறது. ஆனால் நான் உன் பிள்ளைகளின் நல்வாழ்வை காப்பாற்றுவேன். அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைக்குவேன். அவர்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவார்கள். சில நேரங்களில் உன் மனதில் கோபம் எழுகிறது.
ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்று குமுறுகிறாய். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று கூட சந்தேகம் வருகிறது. இந்த கோபத்திற்காகவும் சந்தேகத்திற்காகவும் பிறகு வருந்துகிறாய். ஆனால் என் பிள்ளாயே, உன் கோபத்தையும் சந்தேகத்தையும் நான் புரிந்து கொள்கிறேன். இவை மனித இயல்பு. இதற்காக நீ குற்ற உணர்வு பட வேண்டாம். உன் உறவினர்கள் சிலர் உன் நிலைமையை கேலி செய்கிறார்கள். உன் கஷ்டங்களை வேடிக்கையாக பேசுகிறார்கள். உன் சிரமங்களை பற்றி மற்றவர்களிடம் கதைகள் சொல்கிறார்கள். இதனால் உன் மனம் கசந்து போகிறது. ஆனால் அவர்களை மன்னித்துவிடு. அவர்கள் உன் உண்மையான வேதனையை அறியவில்லை. அவர்களின் மனம் மாறும். உன் நல்ல காலம் வரும்போது அவர்களே உன்னை பாராட்டுவார்கள். இரவு நேரங்களில் அதிக கவலைகள் வருகின்றன. இருட்டில் படுத்து கிடக்கும்போது எல்லா பிரச்சனைகளும் பெரியதாக தெரிகின்றன. தூக்கம் வராமல் புரளும்போது மனம் பல்வேறு திசைகளில் அலைகிறது. ஆனால் அந்த இருண்ட நேரங்களில் நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் மனதில் அமைதியை நிறைப்பேன். இனிய தூக்கத்தை தருவேன். உன் வாழ்க்கையில் சிறிதளவு மகிழ்ச்சி வந்தாலும் அது நீடிக்காமல் போய்விடுகிறது. சந்தோஷமான நிமிடங்கள் மிக குறைவாக இருக்கின்றன. எப்போதும் பிரச்சனைகளே சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் என் குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் நிலையான மகிழ்ச்சி குடிகொள்ளும். சந்தோஷமான நாட்கள் நீண்டு நிற்கும். துன்பங்கள் விலகிப் போகும். உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் உன்னை பொறுத்தே இருக்கிறார்கள். உன் வாழ்க்கை துணை மௌனமாக பொறுமையாக இருக்கிறாள். உன் பிள்ளைகள் தங்கள் ஆசைகளை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் தியாகத்தைக் கண்டு உன் மனம் நொந்து போகிறது. ஆனால் இனி அவர்களின் பொறுமைக்கு பலன் கிடைக்கும். அவர்களின் தியாகம் வீணாகாது. அவர்கள் நல்ல நாட்களை காண்பார்கள். ஆன்மீக நூல்களை படிக்கும்போது அதில் சொல்லப்பட்டிருக்கும் அறிவுரைகள் உன் நிலைமைக்கு பொருந்தாதது போல் தோன்றுகிறது. இன்னொருவரின் வெற்றி கதைகளை கேட்கும்போது உன் மனம் அதிக வேதனைப்படுகிறது. ஆனால் ஒவ்வொருவரின் பயணமும் தனித்துவமானது. உன் பயணம் உன் தனிப்பட்ட அனுபவங்களால் நிறைந்தது. உன் வெற்றியும் தனித்துவமானதாக இருக்கும். உன் இளமைக்காலம் கவலைகளில் கழிந்து போனதாக உணர்கிறாய். நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய வயதில் பொறுப்புகளின் சுமையை தூக்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளாயே, இந்த அனுபவங்கள் உன்னை முதிர்ச்சியடையச் செய்கின்றன. உன் மனதில் பரிதாபத்தையும் பண்பையும் வளர்க்கின்றன. இவை உன் ஆளுமையை வலுப்படுத்துகின்றன. என் அன்பு மகனே, நீ தனியாக இல்லை. உன் போன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதே போன்ற சிரமங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் வழிகாட்டியாக இருக்கிறேன். உன் அனுபவங்கள் மற்றவர்களுக்கு உத்வேகமாக அமையும். உன் வெற்றி அவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். என் பிள்ளாயே, நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். இந்த கடினமான காலம் கடந்து போகும். உன் பொறுமைக்கும் நேர்மைக்கும் பலன் கிடைக்கும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். உன் வாழ்க்கையில் வளம் பெருகும். உன் பிள்ளைகள் சிறந்து விளங்குவார்கள். என் அருள் உன்னுடன் என்றும் இருக்கும். நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் துயரங்களுக்கு முடிவு வரும். புதிய வாழ்வு பிறக்கும். மகிழ்ச்சி மலரும்.
சமாதானம் நிலைக்கும். என் அன்பு குழந்தையே, உன் முன்னோர்கள் உனக்காக ஆசீர்வதிக்கிறார்கள். அவர்களின் புண்ணியம் உனக்கு வலிமையை தருகிறது. அவர்கள் உன் நல்வாழ்விற்காக தங்கள் ஆன்மீக சக்தியை அனுப்பி வைக்கிறார்கள். உன் வம்சத்தின் நல்ல கர்மங்கள் உனக்கு பாதுகாப்பாக இருக்கின்றன. அவர்களின் அருளால் உன் பிரச்சனைகள் தீரும். அவர்களின் ஆசீர்வாதம் உன் வழியில் தடைகளை நீக்கும். உன் பக்தியின் ஆழம் என்னை மெச்சுகிறது. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் என்னை விட்டு விலகாமல் இருக்கும் உன் நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். கோவிலுக்குச் செல்ல வழியில்லாவிட்டாலும் உன் இதயத்தில் என்னை வணங்குகிறாய். காணிக்கை கொடுக்க வசதி இல்லாவிட்டாலும் உன் பிரார்த்தனைகள் என்னை வந்தடைகின்றன. இந்த தூய்மையான பக்திக்கு நான் நிச்சயம் பலன் தருவேன். சில சமயம் உன் மனதில் எழும் கேள்வி இது: கடவுள் இருக்கிறார் என்றால் ஏன் நல்லவர்களுக்கு இப்படி துன்பம் வருகிறது? என் குழந்தையே, இது ஆழமான ரகசியம். இந்த உலகம் ஒரு பள்ளிக்கூடம் போன்றது. இங்கே வந்திருக்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருக்கின்றன. துன்பம் என்பது தண்டனை அல்ல, அது ஒரு சோதனை. அது உன் ஆன்மாவை வலுப்படுத்தும் பயிற்சி. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் தற்செயலானது அல்ல. அவை அனைத்தும் ஒரு பெரிய திட்டத்தின் பாகங்கள். இன்று நீ எதிர்கொள்ளும் சவால்கள் நாளை உன்னை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும். உன் இன்றைய கண்ணீர் நாளைய மகிழ்ச்சிக்கு அடித்தளமாகும். உன் இன்றைய வேதனை நாளைய வெற்றிக்கு படிக்கட்டாகும். உன் மனதில் சில நேரங்களில் எழும் மற்றொரு கேள்வி இது: ஏன் நான் மட்டும் இவ்வளவு உழைக்க வேண்டும்? மற்றவர்கள் ஏன் எளிதாக வாழ்கிறார்கள்? என் பிள்ளாயே, ஒவ்வொருவரின் பாடமும் வெவ்வேறானது. சிலருக்கு எளிய பாடங்கள், சிலருக்கு கடினமான பாடங்கள். ஆனால் கடினமான பாடத்தை கற்றுக்கொள்பவன் மேலான ஞானத்தை அடைகிறான். உன் உழைப்பு வீணாகாது. உன் கஷ்டம் உன்னை ஞானியாக மாற்றும். இந்த பூமியில் எல்லோரும் நடிகர்கள். ஒவ்வொருவரும் ஒரு பாத்திரத்தை நடிக்கிறார்கள். சிலருக்கு இன்பமான பாத்திரங்கள், சிலருக்கு துன்பமான பாத்திரங்கள். ஆனால் நாடகம் முடிந்த பிறகு எல்லா நடிகர்களும் சமம். உன் பாத்திரம் கடினமானது, ஆனால் அது உன்னை ஒரு சிறந்த கலைஞனாக மாற்றும். உன் நடிப்பு பாராட்டப்படும். என் குழந்தையே, உன் இதயத்தில் உள்ள பரிதாபம் ஒரு அரிய பொக்கிஷம். கஷ்டங்களை அனுபவித்த உன்னால் மற்றவர்களின் வேதனைகளை புரிந்து கொள்ள முடியும். வசதியாக வாழ்ந்தவர்களால் இந்த உணர்வு வராது. உன் இந்த பரிதாப குணம் உன்னை ஒரு மகான் ஆக்கும். மக்கள் உன்னிடம் தங்கள் கஷ்டங்களை சொல்லி ஆறுதல் பெறுவார்கள். உன் பிள்ளைகள் உன் போராட்டங்களை பார்த்து வளர்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையின் உண்மையான மதிப்பை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் விலையுயர்ந்த பொருட்களை அனுபவிக்க முடியாவிட்டாலும் விலையுயர்ந்த பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள். பொறுமை, அன்பு, தியாகம், கடின உழைப்பு இவை அவர்களுக்கு கிடைக்கும் சொத்துக்கள். இவை எந்த செல்வத்தையும் விட மதிப்புடையானவை. உன் வாழ்க்கை துணையின் அமைதியான துணிச்சலை நான் பாராட்டுகிறேன். அவள் உன் கஷ்டங்களில் பங்கு கொண்டு உன்னை வலுப்படுத்துகிறாள். அவளின் அமைதியான ஆதரவு உனக்கு பெரிய சக்தியாக இருக்கிறது. அவளின் பொறுமையும் உன் நேர்மையும் சேர்ந்து ஒரு அற்புதமான கலவை. இந்த கலவை அற்புதங்களை நிகழ்த்தும். உன் பெற்றோர்களின் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. அவர்கள் உன் கஷ்டங்களைக் கண்டு வேதனைப்பட்டாலும் உன் நேர்மையைக் கண்டு பெருமைப்படுகிறார்கள்.
அவர்களின் பிரார்த்தனைகள் உனக்கு வலிமையை தருகின்றன. அவர்களின் அன்பு உன்னை காப்பாற்றுகிறது. அவர்களின் நல்லெண்ணங்கள் உன் பாதையை வெளிச்சமாக்குகின்றன. சில நேரங்களில் உன் மனதில் தோன்றும் எண்ணம் இது: எல்லாம் இந்த கலியுகத்தின் தவறு. முன்பு நல்ல காலம் இருந்தது. என் பிள்ளாயே, ஒவ்வொரு யுகத்திலும் நல்லவர்களும் கெட்டவர்களும் இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு காலத்திலும் சோதனைகள் இருந்திருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு காலத்திலும் நல்லவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நீயும் வெற்றி பெறுவாய். உன் ஊரில் உள்ள மற்றவர்களின் வாழ்க்கையை பார்க்கும்போது உனக்கு தோன்றும் எண்ணம் இது: அவர்கள் எப்படி இவ்வளவு அமைதியாக இருக்கிறார்கள்? என் குழந்தையே, ஒவ்வொருவரின் வெளிப்புற தோற்றமும் அவர்களின் உள்ளக நிலையும் வெவ்வேறானவை. மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து உன் மனம் கலங்காதே. உன் பாதையில் கவனம் செலுத்து. உன் நண்பர்கள் சிலர் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வதை பார்க்கும்போது உன் மனதில் ஒரு கசப்பு ஏற்படுகிறது. அவர்களின் மகிழ்ச்சியைக் கண்டு உன் வேதனை அதிகரிக்கிறது. ஆனால் என் பிள்ளாயே, மற்றவர்களின் வெற்றியைக் கண்டு மகிழ கற்றுக்கொள். அவர்களின் மகிழ்ச்சியில் நீயும் பங்கு கொள். இந்த நல்ல மனப்பான்மை உனக்கும் வெற்றியை கொண்டு வரும். உன் மனதில் சில நேரங்களில் எழும் எண்ணம் இது: இவ்வளவு நல்லவனாக இருப்பதால் என்ன பயன்? எல்லோரும் என்னை சுரண்டுகிறார்கள். என் குழந்தையே, நல்லவனாக இருப்பது ஒரு சாபம் அல்ல, அது ஒரு வரம். உன் நல்ல குணம் உன் உண்மையான செல்வம். அதை எப்போதும் இழக்காதே. நல்லவர்கள் சுரண்டப்படலாம், ஆனால் அவர்கள் ஒருபோதும் தோற்க மாட்டார்கள். இந்த உலகில் நீதி எங்கே என்று சில நேரங்களில் கேட்கிறாய். கெட்டவர்கள் வெற்றி பெறுவதையும் நல்லவர்கள் தோற்பதையும் பார்க்கும்போது உன் மனம் கலங்குகிறது. ஆனால் என் பிள்ளாயே, நீதி தாமதமாகலாம், ஆனால் அது வராமல் போகாது. ஒவ்வொருவரும் தங்கள் செயல்களுக்கு பலன் அனுபவிக்க வேண்டும். நல்லவர்களுக்கு நல்லது நடக்கும். உன் ஜாதகத்தில் கெட்ட காலம் இருப்பதாக ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். கிரக நிலைகள் சரியில்லை என்று பயமுறுத்துகிறார்கள். ஆனால் என் குழந்தையே, உன் நல்ல செயல்களே உன் சிறந்த ஜாதகம். உன் நேர்மையே உன் வலிமையான கிரகம். உன் அன்பே உன் அதிர்ஷ்டம். ஜோதிடத்தை விட உன் நல்ல எண்ணங்கள் வலிமையானவை. உன் முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிவது போல் தோன்றுகிறது. எதை தொட்டாலும் அது சரியாக நடக்கவில்லை. இதனால் உன் தன்னம்பிக்கை குறைந்து போகிறது. ஆனால் என் பிள்ளாயே, இவை அனைத்தும் உன்னை தயார்படுத்தும் செயல்முறைகள். பெரிய வெற்றிக்கு முன் சின்ன சின்ன தோல்விகள் இருக்கும். அவை உன்னை பலப்படுத்தும். கடவுளிடம் கேட்டது கிடைக்காமல் போனால் அதற்கு மூன்று காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, நீ கேட்டது உனக்கு நல்லதல்ல. இரண்டு, இன்னும் சரியான நேரம் வரவில்லை. மூன்று, உனக்காக இன்னும் சிறந்த ஏதோ ஒன்று காத்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் என் திட்டம் உன் திட்டத்தை விட சிறந்தது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம், ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பரிசு, ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு வலிமை, ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு தூய்மை. இவை அனைத்தும் உன்னை ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்குகின்றன. உன் இன்றைய துன்பம் நாளைய சந்தோஷத்திற்கு விதை.
நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு நெஞ்சு துடிப்பிலும், உன் ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் பயணத்தில் நான் உன் துணையாக இருக்கிறேன். உன் வேதனையில் நான் உன் ஆறுதலாக இருக்கிறேன். உன் வெற்றியில் நான் உன் மகிழ்ச்சியாக இருப்பேன். என் ஆசீர்வாதம் உன்னுடன் என்றென்றும் இருக்கும். உன் வாழ்க்கையில் மங்களம் நிறையும், அன்பு மலரும், அமைதி குடிகொள்ளும், ஆனந்தம் பிறக்கும், வளம் பெருகும், வெற்றி வந்து சேரும். என் குழந்தையே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். நம்பிக்கையுடன் முன்னேறு. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு மகனே, இந்த பூமியில் நீ பிறந்தது ஒரு தற்செயல் அல்ல. உன் ஆன்மா ஒரு விசேஷமான நோக்கத்துடன் இங்கே வந்திருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவமும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்காக திட்டமிடப்பட்டவை. இன்று நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் நாளை உன் ஆன்மாவின் பலத்தை வெளிப்படுத்தும். உன் இதயத்தில் உள்ள அன்பு இந்த சோதனைகளால் மேலும் தூய்மையடையும். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு செய்தியை கொண்டிருக்கிறது. அந்த செய்திகளை புரிந்து கொள்ள முயற்சி செய். துன்பம் உனக்கு பொறுமையை கற்றுத்தருகிறது. இழப்பு உனக்கு விடுதலையை உணர்த்துகிறது. ஏமாற்றம் உனக்கு உண்மையான நட்பின் மதிப்பை சொல்கிறது. ஒவ்வொரு அனுபவமும் உன் ஞானத்தை வளர்க்கிறது. உன் மனதில் சில நேரங்களில் எழும் கேள்வி இது: நான் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்பேன்? என் குழந்தையே, மகிழ்ச்சி வெளியில் தேட வேண்டிய ஒன்றல்ல. அது உன் உள்ளத்தில் இருக்கிறது. சூழ்நிலைகள் மாறும்போது மகிழ்ச்சி வரும் என்று காத்திருக்காதே. இந்த நிமிடத்திலும் சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டுகொள். காலையில் விழிக்கும் போது மூச்சுவிட முடிவதே ஒரு பெரிய அற்புதம். உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் உன் வாழ்க்கையில் ஒரு காரணத்திற்காக வந்திருக்கிறார்கள். உன் வாழ்க்கை துணை உனக்கு அன்பையும் பொறுமையையும் கற்றுத்தருகிறாள். உன் பிள்ளைகள் உனக்கு பொறுப்புணர்வையும் தியாக உணர்வையும் தருகிறார்கள். உன் பெற்றோர் உனக்கு மரியாதையையும் கடமையுணர்வையும் சொல்லித் தருகிறார்கள். ஒவ்வொருவரும் உன் ஆன்மீக பயணத்தில் ஒரு வழிகாட்டி. இந்த உலகில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் இது. எல்லாவற்றையும் விட்டுக் கொடுத்தாலும் உன் மன நிம்மதியை விட்டுக் கொடுக்காதே. பொருட்கள் போனால் திரும்ப வரும், ஆனால் அமைதி போனால் மீண்டும் பெறுவது கடினம். உன் உள்ளத்தின் அமைதியே உன் சிறந்த சொத்து. அதை எப்படியும் காப்பாற்று. என் பிள்ளாயே, உன் இதயத்தில் உள்ள நன்றியுணர்வு என்னை மெச்சுகிறது. கஷ்டங்களுக்கு நடுவிலும் உனக்கு கிடைத்த சிறு உதவிகளுக்கு நன்றி சொல்கிறாய். உனக்கு இருக்கும் குறைந்த வசதிகளுக்கும் நன்றி உணர்கிறாய். இந்த நன்றியுணர்வே உனக்கு இன்னும் அதிக நல்லதை கொண்டு வரும். நன்றியுள்ள இதயத்தில் எப்போதும் ஆசீர்வாதங்கள் குவியும். உன் நண்பர்கள் சிலர் உன்னை விட்டு விலகிப் போனார்கள். ஆனால் உன் கஷ்ட காலத்தில் உன்னுடன் நின்ற சிலர் இருக்கிறார்கள். அவர்களே உன் உண்மையான நண்பர்கள். அவர்களின் அன்பை மதி, அவர்களுக்காக நன்றியுடன் இரு. கஷ்டமான நேரத்தில் தெரியும் உண்மையான உறவுகள். இந்த அனுபவம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் பயனடையும்.
உன் மனதில் சில நேரங்களில் பழிவாங்கும் எண்ணங்கள் எழுகின்றன. உன்னை துன்புறுத்தியவர்களுக்கு அதே துன்பம் வரவேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, இந்த எண்ணங்களை உன் மனதில் இருந்து அகற்று. பழிவாங்கும் எண்ணம் உன் ஆன்மாவை கருப்பாக்கும். மன்னிக்கும் எண்ணம் உன் ஆன்மாவை ஒளிமயமாக்கும். மன்னிப்பு என்பது அவர்களுக்கு செய்யும் உதவி அல்ல, உனக்கு செய்யும் உதவி. இந்த உலகில் நீதி தாமதமாகலாம், ஆனால் தவறாகாது. உன்னை துன்புறுத்தியவர்கள் தங்கள் செயல்களுக்கான விளைவுகளை அனுபவிப்பார்கள். ஆனால் அது நடக்கும் வரை நீ பொறுமையாக காத்திரு. உன் கையால் பழிவாங்க நினைக்காதே. அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. நான் நீதியை நிலைநாட்டுவேன். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு புதிய நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. நேற்றைய தோல்விகளை இன்று சுமந்து கொண்டு போகாதே. நேற்றைய வேதனைகளை இன்று மீண்டும் அனுபவிக்காதே. ஒவ்வொரு நாளும் புதிதாக தொடங்கு. உன் மனதில் நம்பிக்கையை நிரப்பு. உன் இதயத்தில் அன்பை நிரப்பு. உன் ஆன்மாவில் அமைதியை நிரப்பு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் இந்த கடினமான அத்தியாயம் விரைவில் முடிவுக்கு வரும். புதிய அத்தியாயம் தொடங்கும். அதில் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிறைந்திருக்கும். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் உன் நேர்மைக்கும் விரைவில் பலன் கிடைக்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி குடிகொள்ளும். உன் வீட்டில் வளம் பொங்கும். உன் வாழ்க்கையில் அமைதி நிலைக்கும். எனவே என் பிள்ளாயே, உன் மனதில் உள்ள கவலைகளை விட்டுவிடு. உன் இதயத்தில் உள்ள பயத்தை அகற்று. உன் ஆன்மாவில் நம்பிக்கையை நிரப்பு. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன்னை வழிநடத்தும். என் அன்பு உன்னை காப்பாற்றும். என் ஆசீர்வாதம் உன்னை வெற்றியடையச் செய்யும். நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். நீ நிச்சயம் மகிழ்ச்சியடைவாய். நீ நிச்சயம் சமாதானமடைவாய். என் வாக்குறுதி உன்னுடன் என்றென்றும் இருக்கும்.